நேந்திரம் அது
உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா கழிவுகள் வெளியே போகணும். கழிவுகள் வெளியே போகணும்னா சாப்பாட்டை நிறுத்தணும். சாப்பாட்டை நிறுத்தணும். நீங்கள் ஒரு வருஷத்துல இல்லை சும்மா அந்த வேலையில் போக முடியாது. மனசு சமாதானப்படுறது முதல்ல நம்பணும். நூறு பர்சன்ட் நம்பணும். நூற்றம்பது வருஷம் நம்பி பிரயோஜனம் இல்லை. நான் சாப்பிட்டு போகிறது எங்கே
இல்லை, இப்படி இருக்கணும், இது என்ன சாப்பிட்டு
ஆ எதுவுமே தேவை எதுக்கு போகிறது? சாப்பிட சாப்பிட்டு சாப்பிட்டு ஏதாச்சும் மரம் தான் ஒரு அர்த்தம் விடணும். எதுக்கு போகிறோமோ ஒரு அர்த்தம் வேணும். இருந்தாலும் ஒரு கடவுள் வந்து ஒரு அறிவு ஈரறிவுன்னு சொல்கிறாங்க. மாணிக்கவாசகர் சொல்கிறாங்க, திருவாசகத்தில் தான் சொல்கிறாங்க. ஓரறிவு ஈரறிவு மூணு நான்கு அறிவு, புல்லாகி பூலாய் புழுவாய் கல் விருட்சமாய் கல்லாய் பாப்பாய் மனிதராய் செல்லாய் இந்த சாம தாவர சங்கத்தை சொல்கிறாங்க. நாம் தாவர சங்கமும் சொல்கிறாங்க. நமக்கு கறியே தின்னுட்டு ஒரு பிரியாணி விடுறது இல்லை. ஒன்று விடுறது இல்லை.
ஒன்றும் விடுறதில்ல. மிட் நைட் பிரியாணி, மிட் நைட் பிரியாணி.
வள்ளலார் வள்ளலார் என்ன சொல்கிறாரு?
ஆமாம்,
நைட் பதினொரு மணிக்கு மேலே தான் சேல்ஸ் அதிகமாக இருக்கும்.
வள்ளலார் என்ன சொல்கிறாரு? அழுகாத ஐந்து பொருள் எடுத்துக்குவா.
ஆமாம்,
அழுகாத ஐந்து பொருள் எடுத்துக்க. நீ முதல்ல இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போகிற சீரக சம்பா அரிசி சாப்பிடு, மற்ற அரிசி விடு, துவரம்பருப்பு சாப்பிடு, மற்ற பருப்பு விடு. கொஞ்சம் கொஞ்சமாக பழங்கள் வந்து தேங்காய் பழம் சாப்பிடு, ரஸ்தாளி பழம் சாப்பிடு, மற்ற பழத்தை விடு. அப்புறம் கீரைகள் எடுத்துக்க, பத்து பதினெட்டு கீரைகள் காய்கள் எடுத்துக்க, அதெல்லாம் மருந்தாக எடுத்துக்க. அதுக்கப்புறம் அதை கழிவுலாம் போன அப்புறம் அதையும் விடு. வீட்டுக்கு என்ன பண்ண, அழுகாத ஐந்து பொருள் வா, சர்க்கரை வெல்லம் கருப்பட்டி கற்கண்டு தேனை வா. அப்புறம் தண்ணி வேறு மூணு லிட்டர் ஒரு லிட்டர் கூப்பிட்டு காய வை. அது கொஞ்சம் சுவிட்சை வந்து பியூரிஃபை பண்ணி உள்ளே ஏற்றி தண்ணி போட்டு குடி.
கொஞ்சம் போட்டு
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் அதையும் விட்டுரு. வெறும் தண்ணிக்கு வா, தண்ணி விட்டுரு, காற்றுக்கு போ. அப்புறம் ஆக்சிஜன் விட்டுரு, பிராணசக்திக்கு வா. வாழ்ந்தார்கள் முன்னாடி. ஏன் மற்ற கன்றாய் பூரா தேடி தேடி போகிறோம். கேஎஃப்சி சிக்கனுக்கு தேடி போகிறோம், ஆடு கடை தேடி போகிறோம், கோழி கடை தேடி போகிறோம், மீன் கடை தேடி போகிறோம். ஏன் அந்த வரலாறு தேடி போய் அந்த அகவல் படிச்சேன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்கிறாரு. ஏன் யாரும் ஒரு பயம் போடுறாங்களா? நல்லா நோய்க்கு எவனும் போகலையா? டாஸ்மாக் ஏன் அவ்வளோ கூட்டம்?
காலை ஆறு மணிக்கு
அப்போது சாவறதுக்கு ரெடி,
காலையில் ஆறு
சாவறதுக்கு ரெடி.
சாவறதுக்கு ரெடி. நாங்கள் நல்லதை கேட்டு நல்லவனாக இருக்கிறது ரெடி. என்ன பண்ணுறது? ஆடு மாடெல்லாம் வந்து எந்த தீமைகள் பண்ணுறதில்ல, அது ப்ரொமோட் ஆகிருக்கு.
ம
பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு ரெண்டு அறிவு படிச்சதெல்லாம் கூட அறிவு இருக்குது. அது ப்ரொமோட் ஆகி அடுத்த அறிவு வந்து இருக்குது, பரிமாணம் வச்சுருக்குது. நமக்கு ஆறு வந்து நம்ம பிரிஞ்சு மாதிரி இருக்கிறோம். கீழே போக போகிறோமா, பனியாக போகிறோமா, மேலே போய் ஏழாம் அறிவு போகிறோமாங்கிறது ஏன் டிசைட் பண்ண முடியும்? அந்த பிஹெச்டி ஆர்ட்ஸில் மணின்னு ஒரு ப்ரோஃபஸர் இருக்கார். அவர் ப்ரூவ் பண்ணி நிமான்ஸில் வந்து மறுபிரிவு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஒரு சில டேட்டாஸ்லாம் இருக்குது நிமான்ஸில். மணியினுடைய ஸ்பீச் எடுப்பாங்க பிஹெச்டி ஆர்ட்ஸில் இருந்த பாலிஜன் டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன், ஹெச்ஓடியாக இருந்தாலும் மணி ப்ரொஃபஸர் மணி மறுபிரிவு நீ மனசாக இருந்து மனசாக இருந்து பன்னியாக போட்டு சாக்கடை போய் சாப்பிட போறியா,
ம் சரி ம் இல்லைங்க, இது இது வந்து
ம்
ஏழாம் அறிவு ஆகிட்டு சுத்த வேகம் ஆக்கிட்டு மேலே டெவலப்மெண்ட் ஆகும்.
இல்லைங்க, இந்த ஒரு புக் இருக்குங்க, ஒரு சைக்கிள் Famous psychiatrist in U S, many masters many life life regression.
இது வந்து இதான் செலவு இல்லையா? ஒரு செலவும் கிடையாது. வானத்துக்கு மழை பெய்யும்போது தண்ணி தண்ணி இருந்தால் குடிச்சிக்கலாம், குடிச்சிக்கலாம். வேறு அருமையான அது சமையலுக்கு வேலையே இல்லை. சமையலுக்கு மிச்சம். உயிர்களை வதம் பண்ண வேண்டியதில்லை, எந்த உயிரையும் வதம் பண்ண வேண்டியதில்லை. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின்னு சொல்லுவார் வள்ளலாம். நாம் யார் வாடினாலுமே அப்பா அம்மா வாடினாலே இவன் கவலைப்படுறதில்ல. வீட்டுக்காரி பசங்க பிள்ளைங்க வாடினா இவன் வீட்டுக்காரன் வாடினாலே வீட்டுக்காரி கவலைப்படுறதில்ல. வீட்டுக்காரி வாடினாலும் வீட்டுக்காரன் இவன் வாடி பயிர் போய் எங்கே போய் வாட போயேன்? ஒரு ஒரு நாய் கல் எடுத்துருக்கிறேன், பாம்பு போய் அடிக்கிறேன், எல்லாம் அதோடு ப பல உயிர்கள் இருக்குது. அது கூட ஒன்று பண்ணாமல் வச்சு அது அதோடு இருக்கும். இவன் தப்பு பண்ணிட்டு அதை போட்டு அடிப்பேன். என்ன வாழ்க்கை இருக்குது? பால் தானே பால் தானே எல்லா நோயும் வருதுன்னா அதை போய் பிடிக்கிறேன்.
இல்லைங்க
கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு அது கூட குடிச்சிட்டு ஜம்முன்னு இருக்கான். துள்ளி குடிச்சு விளையாடு பார்த்து ரசிக்கலாம். அங்கே போய்
இல்லைங்க
எல்லா அட்ராசிட்டி, ஏன் எல்லா அட்ராசிட்டியும் பண்ணிட்டு பழி பூரா அடுத்த மாதிரி போடுறோம்.
இல்லைங்க
பண்ணுறது பூரா இவன் அட்ராசிட்டி பண்ணுறான்.
இல்லைங்க சொசைட்டியிலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரி ப்ரெஷர் இருந்தது? இல்லைங்க, இப்போ நீங்கள் எங்கே போனீங்கன்னு சாப்பிடுங்கம்பாங்க, நீங்கள் என்ன ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
சாப்பிடுங்க மேடம், சாப்பிட்றாங்க. கல்யாணத்துக்கு போனால் சாப்பிட சொல்லுவாங்க, கருமாதிக்கு போனால் சாப்பிட சொல்லுவாங்க, சீரு போனால் சாப்பிட சொல்லுவாங்க, சாப்பிடுங்க. அடி போவேன், அது சாப்பிட்டேன். எல்லாம் வந்து இங்கே என்ட்ரானவங்க நான் பேக்கில் என்ட்ராங்க. எப்படிங்க எல்லாம் ஃப்ரெண்டில் என்ட்ராவாங்க. தட்டத்தை எடுத்துட்டு ஃப்ரெண்டில் என்ட்ராகும். ஸ்வீட்லேருந்து ஆரம்பிப்பாங்க. நான் பேக்கில் போய் கரும்பு சாறு ஒருத்தர் மாதிரி இருப்பாங்க, வச்சுருப்பாங்க இல்லையா, ஒரு வாங்கிப்பேன். இல்லையா கரும்பு சாறு இல்லையா அப்படியே போவேன், பார்ப்பேன். மசாலா பழம் தானே இருப்பேன், ஒன்று சாப்பிடுவேன். இல்லையா அது முடியாது விட்டுரு. பார்ப்பேன். கத்தலாக இல்லையா கத்தலாக இருங்க. எங்கே பார்த்தாலும் சரி இலை விட்டு பூரா முட்டைக்கோஸ் சொல்லி இருக்கேன்.
உங்களுக்கு
அந்த முட்டைக்கோஸ் சொல்லி வச்சுக்குவேன். சாம்பார் கையை கம்ப்ளீட்டாக சாம்பார் பூரா இருந்து அதுக்கு காய் ரெண்டு எடுத்து போடுவேன். நீட்டு நான் மட்டும் எல்லாத்தையும் கூட சாப்பிட்டுட்டு கை கிட்ட வச்சுக்குவேன். ஏங்க என்ன அப்படின்னா எனக்கு அது போதும். சாப்பிடுங்களா வீட்டில் கறி தேவை வச்சுக்கோங்களா, உனக்கு பிரச்சனை கை நினைக்கணும், அவ்வளோதானே. அவ்வளோ
உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சுங்க அடாப்ட் பண்ணுறதுக்கு?
பத்து வருஷம்
இல்லைங்க, இந்த டிரான்சிஷன் நீங்கள் அந்த ஒரு வந்து சாப்பாடு போகணும்னு முடிவு பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் மூணு ரெண்டு ஒன்று அப்படின்னு மாறிட்டீங்க.
இல்லை, ten years eight eight years
Ten years.
இல்லை இல்லை இந்த உணவு பழக்கத்துக்கு இப்போ இனியன் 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 சந்திக்கும் பொழுது ஆ
இல்லை நான் ஏற்கனவே இல்லை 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 அதாவது ஏற்கனவே நான் மூணு வேலையிலேருந்து ரெண்டு வேலை வந்து ரெண்டு வேலையிலேருந்து ஒரு வேலைக்கு வந்து வர்றதுக்கு எனக்கு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் இவர் இனியனை பார்த்த உடனே எங்கள் ஒரே குரு குரு பார்த்த உடனே அவர் சொன்னோன்னே அன்னைக்கு விட்டேன். அந்த ஒரு வேலையை அன்னைக்கு விட்டேன். அன்னைக்கு அந்த செகண்ட் விட்டேன். எனக்கு அவர் கூட இருக்காரு.
அடுத்த செகண்டே விட்டாச்சு.
அடுத்த செகண்ட் விட்டேன்.
அறுபத்தஞ்சு நாள் கூட இருந்து நான் தான் இப்படி தான் சாப்பிட்ணும், சமையலை நான் தான் பண்ணி கொடுத்தேன்.
கூடவே இல்லை.
இப்படி சாப்பிட்டு தான் அந்த உணவு விடணும். உணவை விடுறது இதை சாப்பிட்டு தான் அதை விடணும்.
ஏன்னா கழிவுகள் வெளியே வரணும்.
ஆ இப்போ குப்பை போட்டீங்க, எல்லாம் எல்லாம் பண்ணி காமிச்சாச்சு.
ப்ரீபயோட்டிக், ப்ரோபயோட்டிக், ப்ரீபயோட்டிக், ஆமாம், ப்ரீபயோட்டிக், ப்ரோபயோட்டிக்.
ம் ஏன்னா அந்த பயோட்டிக் பண்ண
அதுக்கெல்லாம் காசு வாங்கிட்டு வைத்தியம் பண்ணுறாங்க. ஒன்றும் கிடையாதுங்க.
தாத்தா பாட்டி பண்ணிக்கிட்டு இருந்தது விட்டுட்டோம். தாத்தா பாட்டிக்கிட்டு இருந்து எடுக்கிறது பொம்பளைங்க எடுக்கிறது.
இப்போ அந்த நீ கற்றுக்காதனால உனக்கு பனிஷ்மெண்ட் போடுற போடுவ.
பாட்டியோட வழிமுறையில் அடுத்த தலைமுறை எங்கள் அம்மா கற்றுக்காதனால, என் சம்சாரம் கற்றுக்காதனால இப்போ இருக்க தலைமுறை சஃபர். எங்கள் பாட்டி, எங்கள் அப்பாவோட பாட்டி, அவங்களுடைய வழிமுறையை அந்த அவங்களாம் நூற்றி நாலு வயசு சர்வ சாதாரணமாக இருந்தாங்க. சுகர் இருந்ததா, ப்ரெஷர் இருந்ததா, கொலஸ்ட்ரால் இருந்ததா, எப்படி இருந்தாங்க?
அவங்களுக்கு எந்த
இப்போ அவங்கள்ட்ட தான் நீங்கள் கற்றுக்கல, நல்லதே கற்றுக்க மாட்டீங்க. நான் சும்மா போகிறேன். நான் போய் ராத்திரி பத்து மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு மணி வரைக்கும் வெளுத்துக்கிட்டு இருந்தா அப்புறம் முடியும். அவங்க ஆறு மணிக்கு படுப்பாங்க, பொழுது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடுவாங்க. ஆறு மணிக்கு படுப்பாங்க, மூணு மணிக்கு எந்திரிப்பாங்க, கம்பு ஊற்றுவாங்க, ஆறு கிழவாங்க, தலைமலை வச்சு மூணு வழி எடுத்து போவாங்க, கரும்பு ஓட்டி வெள்ளம் மூட்டி வச்சு மடி கட்டிக்குவாங்க, சாப்பிடுவாங்க, பேரணி கொடுத்து போவாங்க, ரெண்டு அண்டா பிடிக்கக்கூடிய கொண்டை பிடிச்சி குடிச்சிட்டு வருவாங்க. காலையில் சாயங்காலம் வரைக்கும் உரம் போட்டுவாங்க, பின்னாடி ப ப ப ப ப பருப்பு போடுவாங்க, நான் ஸ்டாப்பாக வேலை செய்வாங்க. சூரிய ஒளி இருப்பாங்க, விட்டமின் டி. இப்போ நடந்தால் புடக்குன்னு எலும்பு ஒடிஞ்சு வருது, போகிறது தான் போய் கங்காவில் படுத்துக்க வேண்டியது.
இல்லைங்க, சன்ஸ்கிரீன் போகாமல் வெளியே வராதீங்கன்னு சின்ன குழந்தைகளுக்கே ஆரம்பிச்சிடும் டெர்மட்டாலஜி.
ஆ ஏங்க எங்கள் அப்பாலாம் காலையில் ஏர் பூட்டுனாருன்னா சாயங்காலம் எங்கள் அப்பா ஒரு எட்டரை மணிக்கு நீ நீராகாரம் கொண்டாருவாங்க, எடுத்து கடகடன்னு ஒரு குண்டா நிறைய அடித்து அடிச்சுவாங்க, மாடு தண்ணி காட்டுவாங்க, வேலை போட்டுவாங்க, ஓடிட்டு இருப்பாங்களா.
ஆ
சன் ஸ்ட்ரோக் ஆகுது, வெங்காய ஸ்ட்ரோக் ஆகுது, மாடு நல்லா போகுமே.
ஆ
இப்போ கண்ணாடி போட்டுக்கோ, கொடை பிடிச்சிக்கோ, வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கோ.
ஆ சன்
எங்கேங்க அப்புறம் சன் சன் சன்லைட்டே உடம்பு ஒன்று விட்டமின் டி எப்படி வரும்? அதுதான் அப்புறம் எலும்பு டாக்டர் இருக்கார், லட்சக்கணக்கில் வசூல் பண்ணுறதுக்கு.
எஸ்பிஎஃப் அது விட்டமின் டி தனியாக சப்ளிமெண்ட்ஸ் அப்படி வருது.
அது எங்கேருந்து வரும்? சப்ளிமெண்ட் தான் வந்துருமா? ஏங்க சன்லைட்டு காலையில் சன்லைட் சன்லைட் நிற்காம விட்டமின் டி வரவே வராது.
அது விற்கிறதுக்கு ஏதோ ஒன்று.
நீங்கள் உழைக்காம, உங்கள் உடம்பு உழைக்காம, செல்கள் வேலை செய்யாமல் விட்டமின் டி ஏறவே ஏறாது. அதான் தாத்தா பாட்டி நம்ம ஒன்றும் வேண்டாம், தாத்தா பாட்டி ஃபாலோ பண்ணுறது அந்த
இதனோட இலக்கு என்ன? நீங்கள் தின்னு என்ன பண்ண போகிறீங்க? இலக்கு என்ன? சாவறதான் இலக்கு. அப்புறம்
ஏங்க பரிணாம வளர்ச்சியில் ஓரறிவில் இருந்து பாருங்க,
ஓரேறு ஈரேறு மூவரு நாலேறு.
இல்லை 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 முதல்ல ஜடப்போம், ரொம்ப பயாலஜிக்கல் ஆகிட்டோம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் ஓரறிவு ரெண்டு அறிவு அப்படி வந்து அஞ்சு ஆறாவது பண்ணிட்டோம்.
ம்
மறுபடியும் திருப்பி பண்ணியை பிறந்து பீஸா பண்ணுறது.
இல்லைங்க, இது இது அந்த ப்ராப்ளமே இல்லைங்க.
ஏங்க இப்படி இது
இந்த திங்கிங்கே மனுஷனுக்கு வர்றதில்லை.
வே வந்தாச்சு, இப்போ நாங்கள் வந்துட்டோம்ல.
இது பிரிட்ஜுங்க.
அது சாதாரண
ஆறு அறிவு இருக்கிற மனுஷன் பிரிட்ஜு மாதிரி. இந்த பக்கம் போக போகிறேன், இந்த பக்கம் போக போறியா.
ம்
லைஃபுங்கிற ரிவர், கடல், அது மேலே பிரிட்ஜு நிற்கிறோம்.
ம் கடல்.
இந்த அறிவை யூஸ் பண்ணி இந்த பக்கம் போக போறியா, ப்ளஸ் பக்கம் போக போறியா, மைனஸ் பக்கம் போக.
ம்
இது இது வந்து இந்த திங்கிங்கே வந்து ரெண்டு பர்சன்ட்டுக்கு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஆளுக்கு தாங்க வருது.
ஆமாம், அதுதான் இயற்கை, அதுதான்
தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அந்த சைடு தான்
நான் என்ன சொல்றேன்னா, எங்கள் காட்டில் இருக்குதுங்க ஒரு பலாமரம் இருக்குது.
நேச்சுரல் செலெக்ஷன்.
அந்த விதை போட வரும், முடிக்கு வருது. அது என்ன பண்ணுது? இதை அதை சாப்பிட்டுதான் பழ மரம் ஏதாவது சாப்பிடுதான். எனக்கு நாலு வேணும், என் பையனுக்கு ரெண்டு வேணும் ஏதாவது வச்சுக்கிட்டேன். ஒரு கொய்யா மரம் இல்லை இல்லை எனக்கு ஒன்று, எனக்கு அப்போ வர க என்னுடைய க குழந்தைக்கு நான் பத்து பழம் வரணும்னு எடுத்து ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன். தேங்காய் தான் ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன். மாமரம் ஏதாச்சும் ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன். நவப்பழ மரம் ஏதாச்சும் ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன். அத்தி மரம் ஏதாச்சும் ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன்.
எதுவுமே ரிசர்வேஷன் கொடுத்துட்டு தான் போகுது.
அதெல்லாம் விதைங்க. அதை சுற்றி லட்சக்கணக்கான புல் முளைக்குது. அது காய்கவே அதுக்கு உரமாகுது.
அப்படித்தான்
அந்த மாதிரி நாம் நம்மக்கிட்ட இருக்கிறதுல எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் இந்த கலையிலேருந்து தப்பிச்சு நாம் வேலை வர முடியும். சேரிட்டி கொடுக்குற மனப்பான்மை வேணும், கற்றுக்கிற மனப்பான்மை வரக்கூடாது. உலகத்தில் நான் சொன்ன மனுஷனுக்கு கொடுக்க சொல்ல,
இல்லை, what ever என்னுடைய நோபல் கிளாஸ்
குருவி கொடுங்க, நாய் கொடுங்க, பாம்பு கொடுங்க, பல்லி கொடுங்க, நாய் கொடுங்க, பூனை கொடுங்க, மாடு கொடுங்க, இந்த புல்லை கொடுங்க, இருக்கிற உயிரினங்கள் எல்லாத்தையும் கொடுங்க. சாப்பிடும்போது ஒரு கவரத்தை விசிறுங்க, எறும்பு சாப்பிடும், ஈ சாப்பிடும், அந்த இருக்கிற புழு சாப்பிடும். வேஸ்ட் பண்ணாங்க, வேஸ்ட் பண்ணாங்க. அந்த காலத்தில் விவசாயம் என்ன பண்ணால், அன்ன சத்திரம் ஆயிரம் கிட்டுனா உழைச்சான், பாடுபட்டான், கூடாது எல்லாத்தையும் ஃப்ரீயாக சாப்பாடு போட்டான். எவன் காசை வச்சு போனான்? எவன் காசு சம்பாதிச்சான்? இந்த காலத்து காசு வச்சுருந்தான். எங்கள் அப்பா காசு வச்சுருந்தாரு, எங்கள் தாத்தா வச்சுருந்தாரு. நானும் படிக்கும்போது ஒரு பைசா காசு இல்லையே, கடை வாங்கி படித்தேன். வேலைக்கு போய் கடன் கட்டினேன், கெட்டு போயிட்டேன். படித்து வேலைக்கு போய் காசு சம்பாதிச்சு சுயநலம் சுயநலவாதியாக மாறுறோம். எனக்கு வேணும் இந்த வீடு, எனக்கு வேணும் இந்த அப்பார்ட்மெண்ட் வேணும், கார் எனக்கு வேணும், நிலம் எனக்கு வேணும். ரொம்ப சேர்த்து போயிடும். அத்தனை பேர் சொல்லு சம்பாரிச்சு எனக்கு கம்மி.
அதை நோக்கி தான் நாளைக்கு உங்கள் பெத்த பையன் அதான் பண்ண போகிறான். அதை எல்லாத்துக்கும் நடக்கல, உங்களுக்கு மட்டும் நடக்காமல் இருக்குமா?
அது
ஏன்னா பிரபஞ்சத்தில் எல்லாம் ஒன்றுங்க, எல்லா உயிரும் ஒன்று தான்.
எல்லாம் இது உலக.
பிரபஞ்சத்தில் எல்லா உயிரும் ஒன்று தான். இது எப்போ வருதோ அன்றைக்கி தான் உண்டு.
இதுக்கு டாக்டர் இன்ஜினியர் இதுக்கெல்லாம் பெ பேரெல்லாம் இந்த கிடையாது.
அதெல்லாம் சும்மா பித்தலாட்டம்.
அது வெள்ளைக்காரன் பண்ண தப்பு.
எல்லாரும் விடுங்க. மரம் செடி கொடி பூ பூச்சி பறவைகள் இந்த எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களை சுற்றி பாம்பு, உங்கள் பாம்பு கூட நீங்கள் படுத்துலாம் ஒன்றும் பண்ணாங்க. உங்கள் மேலே வானம் அடித்து அந்த கரிதின வானம் அடிச்சா தானே இவன் நம்மளை அடிச்சு விடுவான்னு குத்துது. அதை போய் நீ மூச்சினா தான் இருக்குது. அது என்ன, அது அது பாட்டு சாப்பிட்டா போகுது. என் கூட நான் பார்த்து நான் போய் இறங்கினா என் மேலே நாலு நாலு சுற்றினா என் மேலே தான் கால் இருக்கும். அது அப்படி நாலே அப்படி கட்டி அணைச்சிக்கணும். அப்போ தான் திருப்தியாகும். நீங்கள் கண்டுபிடி போய் பாருங்க, நான் ஒரு பால் பீசுறது கிடையாது, மூணு மாடு கண்டு போடுது, ஒரு துளி பால் பீசுறது. நானே முதல்ல பால் பீச்சிட்டு இருந்தேன். அதை பிடிச்சி காலை கட்டி போட்டு அதெல்லாம் போராடிக்கிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் சுயநலம், சுயநலம். ஏன் அந்த கண்ணுக்குட்டி நல்லா குடிச்சு நல்லா இருக்கும். அதுக்கு அன்னதானம் ஒரு கையோரை கொடுங்க, ஒரு வாயுரை கொடுங்க, மாட்டுக்கு ஒரு வாயை கொடுங்க, பச்சளை ஒன்று கொடுங்க, ஒரு வாயோரை கொடுங்க. அள்ளும் போது ஒரு ஒரு கையை எடுத்து புழு பூச்சிகளுக்கு தா வைக்கிறோமா? சுத்தமாக நக்கீர ஒரு துளியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எங்கேயாச்சும் மறந்து சேரிட்டி பண்ணிடாத. ஒரு புழுக்கு சாப்பிட்ற போது அது வயிறு நம்பிடுற போது, ஒரு எறும்பு சாப்பிட்ற போது, ஒரு ஈ சாப்பிட்ற போது மருந்து வச்சு கொண்டு அதெல்லாம் எறும்பு ம மருந்து வச்சு கொண்டு
ஆமாம், எல்லாமே அது வந்து ரவுண்டப்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே சகல ஜீவராசி புழு பூண்டு எல்லாத்தையும்
என்ன நான் வச்சுருக்கேங்க. பத்து வருஷமாக நான் கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுல நான் காற்றையும் அஞ்சு கடை ரெண்டாண்டுல அதுக்கு முன்னாடி என்னென்னமோ போட்டாங்க. இப்போ கெமிக்கலே கிடையாது, நோ கெமிக்கல். சாயத்துக்குன்னா எப்படி அது போய் சாயம் அதோட இறங்குற அந்த மாதிரி மாதிரி நமக்குள்ள சுயநலம் கவனம், சுயநலம் தூண்டுது.
சப்கான்ஷியஸ் சப் சப்கான்ஷியஸாகவே ஒயர் ஆயிடுது.
இப்போது என்னையே நான் சரிப்படுத்துவதற்கு நான் தலைகளும் குடியாரம் நினச்சிட்டு இருக்கேன். வருதுல என் பையன், என் வீட்டுக்காரி, என் காரு, என் என் வீடு, என் நடம், என் மாடுன்னு வருதுல்ல, இருக்கும். இது பக்குவம் எத்தனை எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியல. போராடுறோம். அதான் சொல்கிறாரு, நாயாச்சும் வளையறேன் ஒன்று மணிக்கு நாயா உலகம் பாருப்பா, நாய் தான் அப்படியே லோ லோ நாக்கு போட்டு தொங்கு நான் சலவாய் சொல்லிட்டு இருக்கேன். அப்படிதான் நமக்கு தெரியும், தெரியுது. இன்னும் நீர் தத்துவத்தை என்னைக்கு மீறுறது, நெருப்பு தத்துவத்தை என்ன மீறுறது, வாயு தத்துவத்தை என்ன மீறுறது, என்னைக்கு ஆகாய தத்துவம் தாண்டி அஞ்சு தத்துவத்தை காராமணி விளக்கேனார்.
அருமை அருமை.
தத்துவங்களை வந்து பஞ்சபூதங்களும் காராமணி விளக்கேவாங்க. அது ஆமாம்,
திருமூலர் சொல்கிறார். ஆமாம். ம். காளாமணி விளக்கு. ம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வள்ளல் பிரானார் வாயில் வாசல் தெள்ளேர் தெளிந்திருக்கும் சீவர செயலுக்கும்.
அதெல்லாம் புத்தகத்தில் இருந்து படிச்சுக்கலாம், மனப்படம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஆமாம்.
எப்படி உள்ளே போகிறது இல்லையே, உள்ளே போ உள்ளே போ உள்ளே போகிற உள்ளே போக தெரியும் பண்ணி வெளியே தான் சுற்றிக்கிறோம். உள்ளே போ உள்ளே போ உள்ளே போங்கிறாங்க. சங்கராச்சாரியார்லேருந்து இருக்கிற மகான்களிருந்து ரிஷிகள்லேருந்து ஏங்க எல்லா சமயம் என்ன சொல்லுங்க, எல்லாமே கோயிங் டு லைட்,
ஆ.
அல்டிமேட்டாக லைட்டுங்குது. அப்புறம் எதுக்குங்க? முஸ்லீமும் லைட்டு தான், கிறிஸ்டியானிட்டியும் லைட்டு தான், இந்து லைட்டு தான், சமணமும் லைட்டு தான், புத்த மதமும் லைட்டு தான். நீங்கள் ரஷ்யாவில் எடுத்தாலும் சரி, அமெரிக்காவில் எடுத்தாலும் சரி, ஆப்கான் எடுத்தாலும் சரி, எங்கே எடுத்தாலும் எல்லாமா நம்ம ninety eight point four degree heat தான் இறை சக்தி, லைட் அண்ட் சவுண்ட், பிரபஞ்ச பிர
நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோரா Six மற்ற மிச்சம் ஒன்று புள்ளி நாலு தான் மற்றதெல்லாம்.
ninety eight point six. ஆமாம்,
இந்த டென்சிட்டிலாம் அதுதான்.
அந்த ஹீட்டு உள்ளே எங்கே எங்கேருந்து வருது ஹீட்டு? உள்ளே யார் ப்ரொடியூஸ் பண்ணுறா? உள்ள கண்ணை செஞ்சதாரு, காலை செஞ்சதாரு, அம்மாவும் செஞ்சாங்க. அப்போதுக்கு கண்ணை செஞ்சாங்க, விரலை செஞ்சாங்களா, காலை செஞ்சாங்களா, காலை செஞ்சாங்களா, யார் செஞ்சாங்க? இல்லை ம் சாப்பிட்றதா தவிர அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? உள்ளுக்குள்ள யார் செஞ்சாங்களா?
யார் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டீப்பாக திங்க் பண்ணோம்னா ஈஸியாக உண்மை எது, உடல் மொழியே நம்ம தெரியுது, உடல் மொழியும் தெரியும். காய்ச்சல் ஒரு நோய்ங்கிறோம், வாந்தி ஒரு நோய்ங்கிறோம், பேதி ஒரு நோய்ங்கிறோம், டிசென்ட்ரி ஒரு இது, இதெல்லாம் ஒரு நோய்ங்கிறோம், ஆனால் வலி ஒரு நோய்ங்கிறோம். அதெல்லாம் உடல் வந்து தன்னுடைய தன்னைத்தானே சீர்படுத்தி இருக்கிறதுக்காக கழிவுகள் வெளியாக போகக்கூடிய ஏற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ்ங்கிறது தெரியும் நமக்கு. காய்ச்சல்னா டாக்டரு, சளினா டாக்டரு, வாந்தினா டாக்டரு, பேதினா டாக்டரு. உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிறதே தெரியல. எல்லாம் ஸ்டோர் பண்ணி மாத்திரை சாப்பிட்டு உள்ளே ஸ்டோர் பண்ணி கேன்சர் வந்துருச்சு, அங்கே வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு, செக் பண்ண.
அப்படி உயிரோடு என்ன தான் பண்ணுற? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. அப்படி உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிற? இலக்கு என்ன? எங்கே போக போகிற?
நோ நோய் வந்து மறுபடியும் நோய் ஏன் உடம்புல இந்த காரை கம்பெனிக்காரன் செய்கிறான், அந்த காரை வந்து ரிப்பேர் பண்ண தெரியாது. இந்த உடம்பு அந்த குழந்தைய அருமையாக ப்ரொடியூஸ் பண்ணி டெலிவரி பண்ணுது. இல்லை அது ரிப்பேர் பண்ண அவனுக்கு தெரியாதா?
அருமை, அருமையான பதில். ஒரு குழந்தை உற்பத்தி பண்ண உடம்புக்கு குழந்தைக்கு நோய் வந்து உற்பத்தி பண்ண தெரியாதா? இந்த சரி பண்ண தெரியாதா?
நான் கார் உற்பத்தி பண்ணிட்டேன், எனக்கு அதை ரிப்பேர் பண்ண தெரியாது, அவன் என்ன வெங்காயக்காரர் பண்ணி
அப்போ இயற்கைக்கு எல்லாமே தெரியுது. அப்போ இடையில யார் கெடுக்கிறது?
உடம்பு தாங்க உள்ளுக்குள்ளே, உடம்புக்குள்ளே அந்த குழம்பு. அப்போ அதை பண்ணுறது யார்? அவனுக்கு அந்த ரிப்பேர் பண்ண தெரியாது. அந்த உடம்பு நம்புறதில்லை. நாம் எல்லாத்தையும் நம்புகிறோம். நமக்கு அறிவு எக்கச்சக்கமான அறிவு, பிஹெச்டி டாக்டரேட் வாங்கி அப்படியே எக்கச்சக்கமாக மல்டி.
அது வந்து எப்படி சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ரிடக்ஷனிஸ்ட் சயின்டிஸ்ட் மாதிரி it has been drum சப்கான்சியஸாகவே உங்களுக்கு
ஏங்க இப்போ இப்போ வந்து உங்களுக்கு அத்தனை பேரும் உலக பணக்காரர்களாக ஒன்றா சேர்ந்து ஒரு அமைப்பு உருவாக்கி ஜப்பான் சயின்டிஸ்ட்கிட்ட எல்லாம் சரண்டாயிருக்காங்க. பல மில்லியன் சொல்லி எப்படியாச்சும் இளமையை வளர்க்குறதுக்கு, சாகாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு மருந்து கூட செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓசினர் ஓஸ்மி ரெண்டாயிரத்தி பதினாறில் நோபல் பரிசு வாங்கினார்.
வரலாறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி சாகா கல்வின்னு ஒன்று டீச் பண்ணிட்டு போயிட்டாரு. யார் இதை வரலாறு பற்றி யார் நினைக்கிறா?
கடை விருத்தம் கொள்வார்களை அடைத்து விட்டு
ஏங்க அவரே வாழ்ந்து காட்டினாருங்க. மகான் வாழ்ந்து காட்டினா நூற்றம்பது வருஷம் முன்னாடி எங்கள் அப்பாவோட தாத்தாவோட வாழ்ந்துருக்காரு. இதை நம்ப மாட்டேங்கிறோம். அதை விட டாஸ்மார்க் கடையில் போய் படுத்துக்கிட்டு எனக்கு எல்லாம் வரணும், எனக்கு சு சுகாதாரம் வரணும், ஆரோக்கியம் வரணும், படுத்துக்கிறது டாஸ்மார்க் கடையில்.
இல்ல இல்லைங்க இல்லை, அந்த காலத்துலேயே அவர் அந்த காலத்துலேயே அவர் சொல்லிக்கிட்டார், கடை விரித்தோம் கொள்வார்களை அடைத்து விட்டேன்.
அது ஒருத்தர் போய் நான் அவர் தான் உணவு பண்ண பிடிக்கணும். அதை அப்படியே நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும்.